நம்ம விஜய் சார் தற்போது வினோத் சாருடைய இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய கடைசி படம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவர் தீவிரமாக அரசியல்ல ஈடுபட அதன் பிறகு நடிக்கும் படம் அப்படின்றதுனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. அவர் நடத்திய மாநாட்டிலேயே அவருடைய அசுரத்தனமான பேச்சு பார்க்க முடிந்தது. அதனால படத்திலுமே கண்டிப்பாக ஒரு தரமான அரசியல் வசனத்தை பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இதுவே படத்திற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கிளம்புமோ அப்படின்னு பல கேள்விகளுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் அரசியல்ல களமிறங்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய பல படங்களுக்கு அரசியல் வசனம் வைக்கப்பட்டது. அப்படி அரசியல் வசனம் அதிகமாக வைக்கப்பட்ட அனைத்து படங்களுக்குமே பலவிதமான சிக்கல்களை Thalapathy Vijay அவர்கள் சந்திச்சாரு. சோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தலைவா அப்படின்ற படம் திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாகவே சமூக வலைதளங்கள்ல வெளியாச்சு. சோ அதனால அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சது. சோ படமுமே அந்த அளவிற்கு இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில விமர்சனங்களுமே இருந்து வந்தது. ஆனால் தற்போது Thalapathy Vijay அவர்கள் அரசியல களமிறங்கிட்டார். அது மட்டும் இல்லாம அண்மையில நடந்த மாநாட்டு விழாவில கூட ஆளும் கட்சியை எதிர்த்து நிறைய வசனங்கள் எல்லாம் பேசிட்டார். சோ அவருடைய படங்களுமே அரசியல் வசனம் இருந்தால் இந்த படத்திற்கு எதிர்ப்பு பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு தற்போது கேள்விகள் எழுந்த நிலையில இருந்துட்டு இருக்கு. பிரச்சனை பண்ணுவது போலதான் தற்போது ஆளும் கட்சியினருமே நடந்து கொண்டிருக்காங்க. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.